இந்த உலகில் மனிதன் தேடுவது நிம்மதியைத்தான், ஆத்மாவை யாரும் தேடவில்லை. ஆண்டவனை தேடினான், ஏன்? பொருள் பெறுவதற்காக. ஆண்டவனை தேடினான் பொருள் பெறுவதற்காக. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள் பேசும் பொழுது கூறுவார், பொன்னுக்கும் பொருளுக்கும் குடங்குடமாக கண்ணீர் வடிக்கின்ற இந்த கூட்டம் தெய்வத்தின் அருளுக்காகவோ பேரின்ப ஞானத்துக்காகவோ கண்ணீர் வடித்தது உண்டுமா என்று ஒரு கேள்வியை கேட்டார். ஆனால் அப்படி ஒரு மனிதன் இருந்திருப்பான் என்றால் அது லட்சத்தில் ஒருவனாய், கோடியில் இருவராய், விரலிட்டு எண்ணிக்கை கொடுக்கக்கூடியவர்களாக மட்டுமே இருப்பார்கள். ஆனால் மனிதன் எந்நாளும் தேட வேண்டியது பேரின்பத்தையும் ஞானத்தையும் தான். ஒன்றே ஒரு வித்தியாசம் என்னவென்றால், இயலாமையில் ஒருவன் பக்தி கொண்டு விடுகிறான். ஏன்? இயலவில்லை என்று. ஆனால் இருக்கும் பொழுது இருமாப்பு பெற்று விடுகிறான், எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று. இந்த இருமாப்பு தான் அவனை இயலாமை ஆக்கியதா அல்லது இயலாமை என்பது இயற்கையிலே வந்ததா என்பதை உணர்ந்து பார்க்கின்ற நேரத்தில் கிடைக்கின்ற விடைதான் ஞானமாக வந்து விடுகிறது. இவைகள்தான் மனிதனுடைய சர்க்கத்தில் காரணம். கர்மாக்களை பற்றி பேசுகிற பொழுதெல்லாம் உனக்கு ஏன் இப்படி ஒரு காரியம் நடந்தது என்று கேட்டால் எல்லாம் என் கர்ம வினை. இந்த கர்ம வினையை தீர்க்கிறதுக்கு வழி இல்லையா என்று கேட்பார்கள். ஆனால் சிலர் சொல்வார், என்னையா கர்மா, உனக்கு அறிவு இருக்கு, உடல்ல வலிவு இருக்கு, நீ செயல்படுவது வேண்டியெல்லாம் விட்டுட்டு கர்மாவின் மீது ஏன் பழி சொல்கிறாய்? அப்படி ஒரு கர்மா என்னும் ஒரு சக்தி இருக்கிறதா? அது இருந்தது உண்மையா? அது நேருக்கு நாம் கண்டிருக்கிறோமா என்றெல்லாம் கேட்டவர்கள் பல கோடி பேர்கள் இருக்கிறார்கள். காற்று இருக்கிறதா என்றால் உணர்ந்தால்தான் இருக்கிறது என்று புரிய முடிகிறது. காற்று வீசவில்லை என்றால் காற்றே இல்லையே என்று கண்ணீர் வடிக்கிறோம். ஆனால் அந்த காற்றை உணர முடிந்தது. இதுபோல் கர்மாவை மனிதன் உணரத்தான் முடியும். ஆனால் அவனுக்கு அந்த உணர்வுகள் இருக்காது. ஏன் இருக்காது என்றால், ஒரு இரும்பை ஒரு காந்தம் இழுத்து கொள்ளும் என்பது விதி. ஆனால் இரும்பு மண்ணில் புதைந்து கிடக்கிற பொழுது அந்த காந்தத்தால் ஈர்க்க முடியாது. ஏன்? அந்த மண்ணு தான் அதுக்கு தடையாக இருக்கும். அதுபோல புனிதமான ஆன்மாவை இறைவன் ஏற்க வேண்டும் என்று நினைக்கிற பொழுது ஆணவம், கர்மம், மாயை போன்ற மயக்கங்களும் மன்னுடைய தேவை என்னும் மனிதனின் ஆசை நிபர்த்தங்களும் அவனுடைய பேராசை கொள்கைகளும் அவனுடைய ஆத்மாவை மூடி மறைத்து கொண்டிருக்கும். அப்பொழுது அவன் பேராற்றலாகிய இறையருளை பெறுவதற்கு அதுவே தடையாக இருக்கும்.
இந்த மயக்க நிலைகளிலிருந்து விடுபட்டு விட்டால் இந்த பேரானந்தத்தை அடையலாம். ஆனால் எடுத்த பிறவியை முடிக்க முடியுமா என்று கேட்டால் அது மட்டும்தான் முடியாது. எடுத்த பிறவியை முடிக்க வேண்டும் என்று இருந்தாலே ஒரே ஒரு சப்ஜெக்ட் என்னவென்றால், உலகத்தில் எல்லா இன்ப துன்பத்தையும் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதற்காக காலத்தை பாடுபட வேண்டும் என்று கட்டாயத்துக்குள்ளே மனிதன் வந்து விட்டான். ஏன்? கல்யாணத்தை முடித்தான், மனைவிக்கு கடமை செய்ய வேண்டும் என்று நிர்பந்தத்தில் வந்தான். நிர்பந்தத்தில் ஏற்பட்ட விளைவிலே குழந்தைகள் வந்தது, காப்பாற்ற வேண்டும் என்னும் தலைவிதி ஏற்பட்டது. இந்த விதிகளிலே இயலாமை தோன்றுகிற பொழுது கடன்கள் வந்தது. இந்த கடன்களையெல்லாம் அடைக்க வேண்டும் என்பதற்காக காலகாலமாய் காத்து கிடக்கிறான் இந்த மனிதன். ஆக இவன் கடவுளை தேடுகின்ற நாள் எந்த நாள்? இத்தனையும் அவனுக்கு தடையாக இருக்கும். அதைத்தான் அருணகிரியார் சொல்லுகிற பொழுது சொல்வார், இந்த வாழ்க்கை, இந்த உலகம், நம்முடைய வாழ்வு என்பது சம்சார சாகரம் என்று சொல்வார். சாகரம் என்றால் கடல். இந்த வாழ்க்கை என்பது ஒரு பெரிய கடல். அந்த கடல்ல முடவனை தூக்கி போட்டு நீச்சடித்து கரை சேரனா முடியுமா? கைகால் உள்ளவங்க கூட எதையாவது உதஞ்சி பிடிச்சாது ஒரு வழியில தேறதுக்கு வழிகள் உண்டு என்று சொல்லலாம். ஆனால் முடவன் தண்ணிக்குள்ள விழுந்துட்டான்னா எப்படியா தூக்குறது? அவனும் வர முடியாது, மற்றவங்களும் அவனை தூக்குறதுக்கு கஷ்டப்படணும். அதுபோலதான் மனிதனுடைய வாழ்க்கையில் கர்மாக்கள் வேலை செய்யும். மனிதன் ஒரு பள்ளத்தை தாண்டி விடலாம் என்று முயற்சி செய்கிறான், அது அவனுடைய அறிவு. ஆனால் தாண்டுகிற பொழுதோ தடுமாறி விழுந்து விடுகிறான், அது அவனுடைய விதி. விழுந்து விடுவான் என்பதற்கு காரணமாக இருந்ததே அதுதான் அவனுடைய கர்மம். இந்த கர்மத்தை வந்து அனுபவிச்சுதான் தீர்க்க முடியுமே தவிர கற்பனை செய்தோ கனவு கண்டோ இதை இந்த பூ உலகிலே தீர்த்து கொள்ள முடியாது. அப்படி என்றால் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அடைகின்ற இன்பமும் துன்பமும் எல்லாமே கர்மாக்களின் பயனாகவே இருக்கிறது. கர்மாக்கள் என்பதற்கு காரணத்தை சொல்ல வேண்டும் என்றால் இளங்கோவடியர்கள் ஒரு இடத்தில் சொல்வார், உரைத்தால் பத்தினியை உயர்ந்தோர் போற்றுதலும் ஊழ்வினை பயன் வந்து உறுத்தூட்டுவதும் அரசியல் பிழைத்தோர்க்கு அறமே கூற்றாவதும் என்னும் மூன்று நெறிகளை கொண்டு படைக்கப்பட்டதுதான் சிலப்பதிகாரம். இந்த ஊழ்வினை என்பதை கூட கர்மம் என்று சொல்வதற்கு வழிகள் உண்டு. முன் ஜென்மத்தில் நாம் இருந்து பிறந்து செய்து கொண்ட சில விட்ட குறைகளை அடுத்த பிறவியில் இருந்து அனுபவித்துக் கொள்கிறோம் என்பதைத்தான் ஞானியர்கள் கர்மா என்று கூறி நமக்கு விளக்கத்தை கொடுத்து விட்டார்கள். அந்த ஊழ்வினையை உறுத்தூட்டுவதன் காரணத்தினால்தான் நாம் இந்த உலக வாழ்வை தொடர்ந்து கொண்டோம் என்றும் இந்த உலக வாழ்வை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்றும் நாம் சொல்லுகிறோம். ஒரு மனிதன் அதில் கேட்டார், நான் எந்த பாவமும் செய்யவில்லை, யாருக்கும் எந்த தீங்கும் இழைக்கவில்லை, தர்மங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறேன், ஆனாலும் எனக்கு தாங்க முடியாத வேதனையும் தீராத ஒரு துயரமும் இருக்கிறதே ஏன் என்று கேட்டால், அதுக்கு ஞானியர்கள் வாயில் வரக்கூடியதுதான் உன் ஊழ்வினை பயன் என்னும் கர்மங்கள் தான் உனக்கு காரணமாக இருந்திருக்கிறது.
இந்த பிறவியில் நீ நல்லவனாக இருந்து இந்த வேதனைகளை அனுபவித்து மனதார இனி அடுத்து பிறவி வேண்டாம் என்று நீ முடிவெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கர்மாக்கள் உன்னை தூண்டிவிடப்பட்டது என்பதுதான் இந்த இடத்தில் விளக்கமாக இருக்கும். இப்படி எத்தனையோ ஞானியர்களுக்கு இடையே கர்மாக்களை பற்றி நாம் பேசுகிற பொழுதெல்லாம் தெளிவான விஷயங்களைத்தான் நமக்கு கூறுகிறார்கள். செம்மை நலம் அறியாத சிதடரோடு திரிவேனை மும்மை மலமும் அறிவித்த முதலாய முதல்வன்தான் எம்மையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றி வைத்து எம்மை எமக்கு அருளியவார் யார் அருள்வார் அச்சோவே என்று திருவாசகத்திலே அச்சோவ பதிகத்தில் மாணிக்க வாசகர் ஒரு அருமையான ஒரு பாடலை வந்து கூறினார். அந்த இடத்துல மும்மை மலம் என்று சொன்னார். மலம் என்றால் ஆணவம், கர்மம், மாயை. ஆணவம், நான், என்னால் முடியும், என்னால் இயலாதது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவான். என்னால் முடியும், என்னால் முடியும், இயலாதது எதுவும் இல்லை என்று சொல்பவன் மூன்றுக்கு ஐந்து முறை மலம் கழித்து விட்டான் என்றால் அவனுக்கு எந்திரிக்க முடியாது. உண்மையா? மூன்றுக்கு ஒரு ஐந்து முறை ஓயாது நிற்காமல் மலம் போயிடுதுன்னா அவனால எழுந்து கூட நிற்க முடியாது. எங்கு சென்றது அவனுடைய ஆணவம்? எங்கே மறைந்தது என்னால் முடியும் என்ற ஒரு தைரியம்? இல்லை. அந்த இயலாமையை உருவாக்கியதுதான் கர்மம் என்பது பொருளாகும். அது இருக்கு இல்லை என்பதை தெரிந்து கொள்ள முடியாததுக்கு பெயர்தான் மாயை என்பதாகும். அதுதான் அனித்தியத்தின் தன்மை. ஆக இந்த இரண்டுமே ஒரு மனிதனை பாடம் புகட்டுவதற்காக வந்த செயலாக்கமாகத்தான் உலகில் இருக்கிறது. மனிதன் எப்பொழுதுமே என்னால் முடியும், என்னால் முடியும் என்ற ஒரு எண்ணத்தை உள்ளத்தில் இருந்தாலும் இறைவனால் முடியக்கூடியது பல இருக்கிறது என்பதை அறிந்து இறைவனுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து தன்னுடைய செயல்களில் எப்பொழுதும் தர்மத்தையும் தானத்தையும் மேற்கொண்டு அவனுடைய நடைமுறைகளை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒரு காரணமாகும். இந்த விஷயங்களை ரொம்ப தெளிவாக நம்ம சொன்னோம் என்றால் அதற்கு காலங்கள் போதாது. அடுத்த சொற்பொழிவில் இந்த கர்மாக்களை பற்றிய தொடக்கத்தையும் செய்து அதற்கு இந்த கர்மாவிலிருந்து மனிதன் விடுபட முடியுமான்னு கேட்டால் அதுக்கு ஒரே ஒரு உரம் தவத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது. தவம் மட்டும்தான் இந்த கர்மாவிலிருந்து நம்மளை விடுபட வைக்க முடியும். எப்படி இந்த தவத்தால் விடுவிக்க முடியும் என்பதை நாம் சொன்னோம்னா, நம்முடைய ஆழ்மனதைக்குள் இருக்கின்ற ஆத்ம சக்தியிலே பதிவானதுதான் நம்முடைய கர்மாக்கள். நம்முடைய ஆழ்மனதில் இருக்கின்ற ஆத்ம சக்தியிலே பதிவாகி இருப்பதுதான் நம்முடைய கர்மாக்கள். இந்த கர்மாக்களை பதிவிலிருந்து விடுவிக்க முடியுமா என்று கேட்டால், நீடித்த தவத்தின் காரணத்தினால் தம்முடைய ஆழ்மனதில் இறை சக்தியையும் பிரபஞ்ச சக்தியையும் புதிய பதவிகளாக உருவாக்கி அந்த பதிவுகளை வைத்து பழைய பதிவுகளை இயங்க விடாமல் ஆக்கி கொள்ள முடியும். அப்படி என்றால் அதை வெளியாக்கி கொள்ள முடியும். அதற்குத்தான் இந்த தவம் தேவைப்படுகிறது. ஆகையினால் தவத்தினால் பெறாதது ஒன்றுமில்லை.
தவம் என்றே இந்த உலகத்தில் மிகவும் உயர்ந்தது. ஆனால் தவம் கொள்வதற்கென்று ஒரு இலக்கணம் இருக்கிறது, சமாதி அடைவதற்கென்று ஒரு இலக்கணம் இருக்கிறது. ஒருவன் ஜீவசமாதி அடைய வேண்டும் என்று விரும்பினான் என்றால் இந்த உலக வாழ்க்கையில் அவன் எந்த பாக்கியும் வைத்திருக்க கூடாது. மனைவிக்கு இதை செய்யணும், பிள்ளைகளுக்கு இதை செய்ய வேண்டும், பேரம்பேத்திகள் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற ஆசைகளை எழுப்பி அதையெல்லாம் செய்யாத பட்சத்தில் ஞானத்தை தேடி போய் ஜீவசமாதி அடைந்து விட்டான் என்றால் அந்த ஆன்மா மீண்டும் மறுபிறவி எடுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ சமாதி அடையக்கூடியவன் இந்த உலக வாழ்வினை பாக்கி வைத்திருக்க கூடாது. தவமடைய வேண்டியவன் என்ன செய்ய வேண்டும்? தன் உள்ளத்தில் இருக்கின்ற போட்டி, பொறாமை, வஞ்சனை, சூது, வாதுகள் இவைகளையெல்லாம் நீக்கிவிட்டு சுத்த பிரமமாக தன் உள்ளத்தை வைத்து எல்லோரையும் ஏற்றுக்கொள்கின்ற பரந்த மனப்பான்மையை கொண்டு தர்மத்தையும் தானத்தையும் கையில் எடுத்து அறிந்தும் அறியாமல் செய்திருக்கும் பிழைகளுக்கு எல்லாம் மன்னிப்பையும் கேட்டு இனி பிழை செய்யாதிருக்க பெருந்தவத்தை கொடுக்க வேண்டும் இறைவா என்று நம்மை அவனுடைய திருப்பாதத்திலே அடைக்கலம் கொண்டு விட்டோம் என்றால் இந்த உலகத்தில் வெற்றி பெறுவதற்கு அதை தவிர வேறு வழிகளே இல்லை. ஆகையினால் நம்முடைய மனதை இறைவன் பால் திருப்பி, நம் உணர்வுகளை உண்மையின் பால் திருப்பி, நம்முடைய உள்ளத்தை ஆண்டவனுக்கு பறிகொடுத்து மாசிலாத மனதுக்குள் ஈசனை என்னாலும் குடியிருக்க வைத்து இந்த உலகில் என்னாலும் உயர்ந்திருப்போம் என்று சொல்லி வாக்கை தொடங்குவோம். வாழ்க என்று வாழ்த்துவோம். மயில்வாகனத்தில் வந்த முருகா, வேலவா, விநாயக பெருமானே, என் குருநாதரே, பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி, உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுத்து வாக்கு கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி எனக்குள்ளிருந்து சொல்லு வாக்கெல்லாம் நீயாக இருந்து சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். கோவில்பட்டி. இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாடுகிறான், மனிதன் அடித்த சிலைகளிலே இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான்.
கோவில்பட்டி கோவில்பட்டி.
இதை கொஞ்சம் இழுத்து வைங்க. கோவில்பட்டி கடலை மிட்டாய், கடலை மிட்டாய், கடலை மிட்டாய், கடலை மிட்டாய் விற்கிறியா நீ? எங்க விற்கிற? கோயில்பட்டியில் விற்கிற. ட்ரெயின்ல யார் விற்கிறா? கால் வந்துட்டு வா. கடலை மிட்டாய், ஒரு மிட்டாய் கொண்டு வந்தியா? போய் உள்ள நீ கொண்டு வந்தியா? இன்னும் ரெண்டு தடவை கால் வந்துட்டு வா.
பொல்லாத காசு பணம் பூமி தன்னை வாட்டுதடா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணே முக்கால் ஆண்டுகளாக தேவையில்லாத மனிதர்களோடு நட்பு வைத்து, புரியுதா நான் சொல்றது? தேவையில்லாத மனிதர்களோடு நட்பு வைத்து பெரிய பெரிய வியாபாரம் என்று கற்பனை செய்து உழைத்த முதலையும் கிடைத்த நண்பர்கள் மூலமாக கடன்களையும் வாங்கி கொடுத்து இன்னைக்கு நீ தெருவில் நிற்கிற மகனே. உண்மையாடா? கால் வந்துட்டுவான்.
பக்தர்கள் அமைதியா இருங்க, சாமி சொல்றதை கேளுங்க.
ஆனா இப்போ கடன்களாலும் உடலாலும் வேதனை அடைகிறாய். இந்த கடன் பட்டதையும் தீர்க்கணும், அடுத்த வருமானத்துக்கு நல்ல வழி வேணும். உன் மேல ஒரு வழக்கு பதிவு செய்யறதுக்கு ரெண்டு பேரும் காத்திருக்காங்கடா, சரியா? அந்த வழக்குல உன்னை வெற்றியாக வைக்க, நீ குற்றவாளி இல்லை, நீ யதார்த்தவாதி என்பதை நிர்ணயம் பண்ணி உன்னை காப்பாற்றிருந்தா போதும்லடா. கால் வந்துட்டு என் செல்லம். கூப்பிடுப்பா கருப்பசாமிய.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, கருப்பசுவாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு.
கருப்பசாமிக்கு இந்தா பலமுறை என்னை பார்க்கவா, பரமா இருந்து உன்னை காப்பாத்தி கை நிறைய செல்வத்தை தாரேன். இந்தா மகளே, வேற என்ன வேணும் உனக்கு? இந்தா பொம்பளையா இருந்து கை கால் ஓய்வு வரை உழைக்கிறாய், வருமானத்தை தாரேன், ஆனந்தப்படுவாய், எடுத்துக்கொள். சாப்பிட்டு போகணும், அரைகுறையா போயிடக்கூடாது என் பிள்ளைகள்லாம். ம் இந்தா மகளே, சந்தோஷமா இரு. அதே கோவில்பட்டி எல்லை வரலாம். வாழ்க்கையை பற்றி மன வருத்தப்பட்டு கேட்க வந்தவர்கள் யாருமா நீ?
கோவில்.
கல்யாணம் முடிச்சிட்டியா?
ஆமாம், கோவில்பட்டியில் தான் இருக்கேன்.
எங்க இருக்காரு வீட்டுக்காரரு? காலில் வந்துட்டு வா. அன்னமே என்ன வேணுமா?
குடிக்காம செய்யாம நல்லபடியா.
வாழ்க்கையை பத்தி கேட்க வந்திருக்கேன்னு நான் சொன்னேன், புரியுதா? அன்னம் பூவே மண்ணோடு கிளியே இல்லி கூட மாடருமை அன்னர் தலையிடை கடைவானாக்கன். மகளே, நீ எத்தனை படிச்சிருக்கிற? பதினொன்று படிச்சிருக்க. நன்னூல்னு ஒரு நன்னூல் படிச்சிருக்கிய? யா யாப்பு அலங்காரம் படிச்சிருக்கியா? பகுபரத இலக்கணம் படிச்சிருக்கியா? தொல்காப்பியம் படிச்சிருக்கியா? என்ன படிக்கலையா?
படிச்சிருக்கேன், ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை. அந்த சப்ஜெக்டாவது ஞாபகம் இருக்கா? இருக்கு. யாப்பருங்க அலக்காரிகை அப்படின்னு ஒரு யாப்பருங்க அலக்காரிகைன்னு சொல்லி காரிகை ஆசான் அப்படின்னு ஒருத்தர் எழுதினார். நன்னூல், இவங்க பெரிய நன்னூல் அப்படின்னு சொல்லுவாங்களே, நன்னூலை எழுதியவர் பவணந்தி முனிவர்.
எதுக்கு உனக்கு தொடர்பு இல்லாத சொல்லுதுன்னு நினைக்கிறியா? இல்லை, உனக்கு தொடர்பு இருக்கு. இப்ப சொல்றேன் பார். அன்னம் பூவே மண்ணோடு கிளியே, பாலையும் நீரையும் கலந்து வைத்தால் அன்னம் எதை சாப்பிடும்? பாலை சாப்பிடும், தண்ணீரை கழிச்சிரும். சாப்பாட்டையும் கோட்டரையும் வச்சா உன் புருஷன் கோட்டரை எடுத்துக்கிடுவான், சோறை வேண்டாம்ன்றுவான். உண்மையா? கால் விட்டுருவான். அதனால இவன் கடைசி வரை இந்த வண்டி ஓடுமா ஓடாதான்னு பார்த்தேன். இப்போ அவனுக்கு ஒரு கால் பக்கத்துல வலியும் வேதனையும் இருக்கு. புரியுதா? ஆமா. இன்னும் கீழே விழக்கூடிய நேரம் வேற வந்துகிட்டு இருக்கு. தேவையில்லாத இடங்கள்ல கடன் வாங்கி வேதனையை குழப்பி வச்சிருக்கான். இவைகளெல்லாம் தீர்க்கணும். அவனை சீர்திருத்தி தந்து உன்னை வாழ வைக்கணும். வேற என்ன வேணும் உனக்கு?
நல்லபடியாக நல்லபடியாக பிள்ளைங்களுக்கு படிப்பு நல்லபடியாக.
பக்கத்துல வா. உனக்கு ஒரு பிள்ளை பேராசிரியையாய் படித்து முன் வருவாள். சந்தோஷமாயிரு, கவலை இல்லாம வாழ வைக்கிறேன். இந்தாம்மா, அள்ளி கொடுத்த காசு ஆனந்தத்தை பெருக்கும் மகளே, செல்வாக்காயிரு. சாப்பிட்டு போங்க செல்வங்களே, உட்காருங்க.